அனைவருக்கும் வணக்கம். delhi உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டிலிருந்து 100 கோடி ரூபாய் பணம் எடுக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த விஷயத்துல senthil balaji லிங்க் பண்ணி யூகத்தின் அடிப்படையில் இல்லை நக்கலா senthil balaji தான் நிறைய பணம் இருக்கு, நிறைய வழக்கம் வச்சிருக்காரு, ஸோ இவர் இதை மாதிரி பண்ணியிருப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி தமிழ் மீடியாக்கள் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க, எழுதிட்டு இருக்காங்க. நமக்கு இந்த விஷயத்துல வந்து senthil balaji லிங்க் ஆயிருப்பாரா இல்லை இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருப்பாரா delhi வலிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு, பெருசா நம்பிக்கை கிடையாது. அதை தாண்டி இந்த நீதிபதி வீட்டில இருந்து அந்த 100 கோடி ரூபாய் பணம் சட்ட விரோதமா இருந்தது, எடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, அது சம்பந்தமா முழுமையான தகவல் அப்படிங்கிறது இன்னும் வெளியாகல. உச்சநீதிமன்ற கொலிஜியம் வந்து இது சம்பந்தமா விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. பட் முழுசா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அடுத்தடுத்த நாட்கள்ல தான் தெரிய வரும். அதுக்காக செந்தில் பாலாஜியோ திமுகவோ இதை மாதிரி பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா அப்படின்னா கிடையாது. ஆதாரபூர்வமான சில சந்தேகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை இந்த வழக்கு கூட ஒப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க கடைசியா அந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்போ இவங்க அப்படி கூட செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்களே புரிஞ்சிக்க முடியும். பொதுவா உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லயோ இல்ல உத்தரகாண்ட்லயோ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுல திமுக எந்த அளவுக்கு கொதிப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா அங்க ஒரு மாணவி வந்து ஒரு காலேஜ்ல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இங்க உடனே என்ன ஒரு பிரச்சாரம் வைக்கப்படும் அப்படின்னா, பாத்தீங்களா நார்த் இந்தியாவுல எந்த அளவுக்கு மோசமா நடக்குது, பெண்களுக்கு எதிராக எவ்வளவு விஷயங்கள் நடக்குது, நார்த் இந்தியானாவே மோசம்தான், அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாமே மோசம்தான் அப்படிங்கிற ஒரு அரசியலை இங்க திமுக எடுத்து வைப்பாங்க. அது அரசியல் ரீதியா அவங்களுக்கு எடுபடும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அப்படி பாக்குறப்போ இந்த யஷ்வந்த் வர்மா வீட்டுல இருந்து ஒரு 100 கோடி ரூபாய் பணம் எடுக்கப்பட்டதுல ஒரு நீதிபதி வீட்டுல இருந்து, ஸோ அதை இவங்க இங்க அரசியலா மாத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு அரசியலா மாத்திருக்க முடியும், ஒரு பெரிய பிரச்சாரத்தை இங்க பண்ணிருக்கலாம். பட் இவங்க இந்த விஷயத்துல ரொம்ப அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னா இந்த வழக்குல அவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. யஷ்வந்த் வர்மா வீட்டுல பணம் இருந்ததுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறதுல நமக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனா அதை தாண்டி இத மாதிரியான முயற்சிகளை இவங்க எடுத்துட்டு இருப்பாங்களோ அப்படின்னு தான் நான் இந்த வீடியோல சொல்ல வரேன். எதுக்காக இதை இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ அந்த யஷ்வந்த் வர்மாவை வந்து அலகாபாத் நீதிமன்றத்துக்கு மாத்தி உச்ச நீதிமன்ற கொலிஜியம் வந்து ஒரு உத்தரவு அப்படிங்கிறத வெளியிட்டாங்க. அப்போ அலகாபாத் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க நீதிமன்றம் என்ன குப்பை தொட்டியா, அவரே delhi உயர் நீதிமன்றத்துல வேலை பார்த்தாரு, அவர் வீட்டுல இதை மாதிரி பணம் சிக்கியிருக்கு அப்படிங்கிறப்போ நீங்க இங்க மாத்துறீங்க, அவர் அங்க தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு இங்க மாத்துறீங்கன்னா எங்களோட நீதிமன்றம் என்ன குப்பை தொட்டியா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. சோ இதை கண்டிச்சு நிறைய bar association, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கக்கூடிய bar association இருக்கும்ல, ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சீஃப் justice ஆஃப் இந்தியாவை சந்திச்சு இதை மாதிரி நீங்க அவரை வந்து இங்க மாத்தக்கூடாது, அது வந்து ரொம்ப தப்பான விஷயம், அவர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல இன்னொரு நீதிமன்றத்துக்கு அவரை மாத்தினா அந்த நீதிமன்றத்து மேல இருக்கக்கூடிய மரியாதையும் கம்மியாகும்ல, ஸோ அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி கேரளா உயர்நீதிமன்றம், கர்நாடகா உயர்நீதிமன்றம், குஜராத் உயர்நீதிமன்றம், லக்னோ உயர்நீதிமன்றம், ஜபால்பூர் உயர்நீதிமன்றத்துல அந்த பார் அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாமே சேர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி sanjiv khanna வை சந்திச்சு இதை மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அறிவுறுத்திட்டு ஒரு கோரிக்கையா வச்சுட்டு நீங்க அவரை மாத்தாதீங்க, மாத்துனீங்கன்னா மற்ற நீதிமன்றங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் இங்க கம்மியாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதே மாதிரி இதுல ஒரு முறையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. பட் தமிழ்நாடு சைட்ல இருந்து கேரளாவிலேருந்து போயிருக்காங்க, கர்நாடகாவிலேருந்து போயிருக்காங்க அப்படிங்கிறப்போ தமிழ்நாடு இதை மாதிரி விஷயங்களை ரொம்ப நார்த் இந்தியாவில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு எதிரான அரசியல் எங்க கையில் எடுப்பாங்கல்ல. பட் இந்த விஷயத்துல இவங்க அமைதியா இருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன்ல இருந்து எந்த நீதிபதிகளும் இந்த விஷயத்துக்கு போகல. அதே மாதிரி திமுக தரப்புல இருந்து இந்த விஷயத்துக்கு யாருமே வாய் திறக்காம இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அங்க நடந்த அந்த விஷயத்தை நீதிபதி வீட்டுல அந்த பணம் இருந்த விஷயத்தெல்லாம் இவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ, பெருசா எதிர்க்கலையோ, இது என்னப்பா 100 கோடி, நாங்களாம் வந்து 500 கோடி 1000 கோடி கொடுக்கவே தயாரா இருக்கோம், இல்ல கொடுத்து இந்த வழக்குல நாங்க இந்த நீதியை வாங்கியிருக்கோம், நாங்க எப்படி இதுல வந்து பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்குள்ள வருது. ஒருவேளை இவங்க மேல எந்த உத்தரவும் இல்லை, நான் வந்து ஒரு பியூரா இருக்கேன் அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்பாங்க. நேத்தி இங்க இருந்தும் ஒரு டீம் அப்படிங்கிறத கண்டிப்பா அனுப்பிச்சிருப்பாங்க. பட் அனுப்பாததுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. உடனே நமக்கு தோணலாம், எப்படிப்பா நீதிபதிகளுக்கெல்லாம் பணம் கொடுத்து ஒரு கேஸ் எல்லாம் வாங்க முடியுமா, அதாவது நீதியெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னா முடியும். அதுதான் இந்தியாவோட நிலைமை. இதுக்கு முன்னாடி அதை மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. நாம நீதிபதிகளை மரியாதையோட தான் பார்க்குறோம். பட் அதுலேயும் சில பேர் இருப்பாங்கல்ல. ஸோ அதை மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியாவில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. 400 கோடி 500 கோடி வந்து ஒரு வழக்கில் நீதி வாங்குறதுக்காக அதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு வழக்கறிஞர் இந்தியாவிலே புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞராக இருக்காருன்னு வைங்களேன், ஒரு பெரிய கேஸ், ஒரு 10,000 கோடி 20,000 கோடி ஸ்கேம் செய்யப்பட்ட ஒரு கேஸை எடுத்து அவர் வந்து ஒரு தரப்புக்காக வாதாடுறாரு அப்படின்னா அவர் அந்த தரப்பு கிட்ட பேசுவார், இதை மாதிரி இத்தனை கோடி கொடுங்க, நான் இந்த நீதிபதி கிட்ட பேசி நமக்கு சாதகமா நீதி வர மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு பேசி அந்த பெரிய வழக்கறிஞர்கள் இதை மாதிரி பண்ணுவது அப்படிங்கிறது இயல்பு. கேரளாவில் இதை மாதிரி ஒரு வழக்கறிஞர் வந்து மாட்டினார். அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வந்து பணம் கொடுக்க முயன்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புக்காரர் சார்பா வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கி இங்க கொடுக்க முயன்றார் அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஒருத்தர் கிடையாது, 3 பேருக்கு பணம் கொடுக்க ட்ரை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட் கைமாற இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சாங்க. ஸோ இதே மாதிரி பல ஸ்டேட்ல வந்து இந்த மாதிரி வழக்குகள் நடந்திருக்கு. நம்ம ஏன் மற்ற ஸ்டேட்டுக்கு போனோம், இந்த தமிழ்நாட்டில் எடுத்துப்போம். எலெக்ஷன் கமிஷன் வந்து நீதிபதிகளுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுக்கும் பவர் இருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ அதுல டிடிவி தினகரனுடைய எய்டு வந்து சுகேஷ் சந்திரசேகர் அப்படிங்கிற நபர் வந்து இரட்டை இலை சின்னத்தை வந்து டிடிவி தரப்புக்கு வாங்குறதுக்காக டிடிவி சொல்லி எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய தொகையை கைமாத்தினார் அப்படின்னு கைது செய்யப்பட்டார். மறந்துருக்க மாட்டீங்க. இப்போ கிடையாது, 2018 அந்த ரெட்டை இலை வந்து யாருக்கு, டிடிவிக்கா, இபிஎஸ்க்கா, ஓபிஎஸ்க்கா அப்படின்னு ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருந்தது இல்லை. ஸோ அந்த டைம்ல ரெட்டை அந்த இலை அந்த சின்னத்தை வாங்கிட்டாவே கிட்டத்தட்ட அதிமுகவை கையில வாங்கின மாதிரி தானே. ஸோ அதுக்காக பல கோடி, பல நூறு கோடி வந்து கொடுத்து எலெக்ஷன் கமிஷன் இருந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து டிடிவி வாங்க முயற்சி பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதே மாதிரி சசிகலா வந்து இந்த ஜெயலலிதா சசிகலா அவர்கள் வந்து அந்த ஊழல் வழக்குல, சொத்து குவிப்பு வழக்குல வந்து மாட்டி சசிகலா வந்து ஜெயிலுக்கு போனாங்கல்ல. ஸோ அந்த வழக்குல கூட 400 கோடி ரூபாய் சசிகலா தரப்புல இருந்து கைமாத்தப்பட்டது அந்த விஷயத்துல நீதி வாங்குறதுக்கு. ஸோ சசிகலாவுக்கு ஆதரவாக தான் நீதி வரும் அப்படின்லாம் பேசப்பட்டுட்டு இருந்தது. ஸோ அப்போ அதை மாதிரி ஒரு யூகம் அப்படிங்கிறது இருந்தது. பட் ஆனா என்ன அப்படின்னா சசிகலாவுக்கு எதிராக அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வந்தது. அது எந்த அடிப்படையில் சசிகலா யார்கிட்டயாவது தப்பானவங்கள்ட்ட கொடுத்து ஏமாந்தாங்களா, இல்லை இதை விட யாராவது அதிகமாக கொடுத்து சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்புனாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ இதை மாதிரி தமிழ்நாட்டிலே சில உதாரணங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதை மாதிரி நீதிபதிகளுக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்றது, ஸோ அதுல மாட்டிக்கிறது அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் இப்போ delhi யில ஒரு நீதிபதி மாட்டிட்டார். அது என்ன அப்படிங்கிற முழு விவரம் அடுத்தடுத்த நாள்ல தெரிய வந்துடும். பட் இங்க senthil balaji சில பேர் வந்து இந்த விஷயத்துல இன்க்ளூட் பண்ணி பேசுறப்போ அதுல இவங்க வந்து ரொம்ப அமைதியா அந்த விஷயத்தை இங்க அரசியலாக்காம ரொம்ப அமைதியா இருக்கிறப்போ இவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வேற வேற கேஸ்ல, ஏன்னா இவங்க மாட்டக்கூடியதும் சும்மா ஏதோ 5 கோடி 10 கோடி வழக்குல கிடையாது, ஏதோ 1 கோடி சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது கிடையாது. இவங்க மாட்டக்கூடியதும் 10,000 கோடி 20,000 கோடி 1 லட்சம் கோடி அப்படின்னு இருக்கிறப்போ அதுல ஒரு சின்ன ஒரு 1% 2% அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 500 கோடி 1000 கோடியை எடுத்து அங்க செலவு பண்ணி அதுல இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான முயற்சி அப்படிங்கிறத இவங்க எடுப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா அவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம், அதுல ஒரு சின்ன பணத்தை கொடுத்தா நம்ம லைஃப்ல இந்த முக்கியமான வழக்குலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னா தாராளமா பண்ணுவாங்கல்ல. ஏன் இதை திரும்ப அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா இப்போ tasmac வழக்குலேருந்து MS Ramesh, N Senthilkumar அப்படிங்கிற 2 நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வு வந்து நாங்க இந்த கேஸ்ல விட்டு விலகுறோம் அப்படின்னு வெளியில போனது நமக்கு தெரியும். வழக்கு தொடங்கி ஒரே வாரத்துல இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு, ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி போய் பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாவே என்ன பண்ணிட்டு இருக்காங்க senthil balaji தரப்பும் திமுக தரப்பும் இந்த விஷயத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். பட் யார் தேடி போறாங்க, என்ன காரணம், அவங்க வெளியில போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத யார் தேடி போக போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வி. இதுல ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த அமர்வு, இப்ப ரெண்டு பேர் வெளில போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த அமர்வு வருவாங்கல்ல, புதிய நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை விசாரிக்க வந்து நியமிக்கப்படுவாங்கல்ல. ஸோ அதுல SM Subramaniam அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச புகழ்பெற்ற நீதிபதி அவர்கள் வந்து இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஏன் இதை சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இவங்க இந்த SM Subramaniam அப்படிங்கிற இந்த நீதிபதி வந்து நேர்மைக்கு பேர் போன ஒரு நீதிபதி. ஸோ ஒரு வழக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுல ரொம்ப நேர்மையா நடந்துப்பாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி இவங்க கொடுத்த பல தீர்ப்புகள்ல இவங்களுக்கு வந்து அந்த புகழ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில இவங்க இந்த வழக்குல வந்து ஒரு நீதிபதியா ஒரு அமர்வுல வந்து உட்கார்றது அப்படிங்கிறது கண்டிப்பா திமுக தரப்புக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா விலகிட மாட்டாங்க, ஏற்கனவே ரெண்டு நீதிபதிகள் விலகுனாங்கல்ல, அதை மாதிரிலாம் இவங்களை வந்து விலக வைக்க முடியாது, என்ன அழுத்தம் கொடுத்தும் இல்லை ஏதாவது பேசியும் சரி பண்ண முடியாது. ஸோ இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நீங்க இதை மாதிரி விஷயங்கள் வந்து இந்தியாக்குள்ள நடந்துட்டு தான் இருக்கு. இந்தியாக்குள்ள விட்டுருங்க, இங்க நம்ம மாட்டிட்டு இருக்காங்களா சுத்தி சுத்தி ஸ்கேம்ல. ஸோ இவங்க இதை மாதிரி முயற்சிகள்லாம் மேற்கொள்ளுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, ஆமாப்பா இவங்க செய்வாங்க அப்படின்னா செய்வாங்கன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல அதை மாதிரிலாம் அந்த அளவுக்குலாம் இவங்க வந்து பெரிய ஆள் கிடையாது, அந்த அளவுக்குலாம் ட்ரை பண்ண மாட்டாங்க அப்படின்னாலும் அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்னு நினச்சிடாதீங்க, இது வந்து மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசக்கூடிய ஒரு சேனல். இதில் வந்து உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, நான் வந்து இந்த சேனலில் வந்து இதை மாதிரி கருத்துக்களை எதிர்பார்க்குறேன், நான் சில சஜஷன் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிலாம் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலுடைய இன்ட்ரோவில் வந்து நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் அப்படிங்கிறது வரும். அதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பேசலாம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.